இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அட பைத்தியக்காரா, அது தீபாவளிடா.
ஓ அப்படியா?
Happy new year aunty.
Hi
பாட்டிமா happy new year.
hi.
New year new.
Oh new setup.
ஏய் இழுக்காத. நம்ம ரொம்ப டீசெண்டாக நடந்து வரோம், தப்பாக நினச்சிட்டு போகிறாங்க யாராவது குடிச்சிருக்கோன்ட்டு.
Hi.
நமக்கு அந்த பழக்கமே இல்லை.
அதோ பாரு, டாஸ்மாக் கடைக்காரன் பத்து மணிக்கே கடை திறந்துட்டான்.
இவர் உங்க அப்பா.
அவங்க அப்பாவா?
ம்.
Happy new year uncle.
அட பைத்தியக்காரா, உங்க அப்பாடா அது.
உங்க அப்பாவா?
குடிச்சிருக்கியா?
மொதல் உங்க அப்பா நீ குடிச்சிருக்கேன்னு கண்டுபிடிச்ச பேட் பாய் அங்கிள்.
அங்கிள், நான் ரொம்ப டீசெண்டான ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன். எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஆ
நீங்களாச்சும் உங்க பையனாச்சும்.
ஆமா அங்கிள், நான் அந்த
பாய்.
வா, உன்னை பெத்ததுக்கு.
மாதிரி பையன் அங்கிள். மச்சான் என்னடா உங்க அப்பா? நாடா ஸ்டண்ட் கட்டுறீங்க? இந்த நியூ இயருக்கு ரோடே அலற விட போறோம். வரேன். இது என்னத்துக்கு? பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. Happy new year, happy new year அண்ணே, ஹாப்பி நியூ இயர் மாமா, மாமி உள்ள இருக்காளா? Happy new year. ஏ அண்ணா, திருட போறீங்களா? சரி, ஹாப்பி நியூ இயர். டீ கடை அண்ணே, ஹாப்பி நியூ இயர். அத்தை, happy new year, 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 happy new happy new year, happy new year, happy new year, happy new year, happy. Remote இன்னும் இதே பாட்டாடா? இவனுங்களுக்கு வேற வேலை இல்லை. இந்த வருஷம் ஏதோ பண்ணி கிழிச்சிடுற மாதிரி தான். இந்த நியூ இயருக்கு ஒரு அஞ்சு விஷயம் ரெசல்யூஷன் எடுக்கணும். ஒன்று, கோவப்பட மாட்டேன். ரெண்டு, பொய் சொல்ல மாட்டேன், சரக்கடிக்க மாட்டேன், முக்கியமா ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். இது அப்படியே கீப் அப் பண்றோம். ம் பேபிமா, ஹே பேபி,
நேற்று நைட் எங்கே இருந்தா?
நேற்று நைட் நான் வீட்டில் தான் இருந்தேன் பேபி.
பொய் சொல்லாத, குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றி தானே இருந்த?
இல்லை பேபி,
சரி, இப்போ எங்கே இருக்க?
இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன்.
யார் கூட இருக்க?
யாரும் இல்லையே.
மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லாத. அறிவில்லை உனக்கு, இப்படி தான் பண்ணுவியா?
ஏய் நிறுத்தடி. ஏ ஆமாடி, நேற்று நைட் நான் குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் தான் சுத்திட்டு இருந்தேன். இப்போ உன் ஃப்ரெண்ட் ஸ்வேதா கூட தான் இருக்கேன். வீட்ல இல்ல, பார்க்ல இருக்கேன். இப்போ பீச் போறோம். நாடி பண்ணுவ? ஏ மொட்டை போன வேடி. பன்னெண்டு மணி ஆயிடுச்சா? வள்ளி, அந்த வெள்ளி சாமான்லாம் எடுத்துட்டு வாடி, கோயிலுக்கு போகணும். ஏனா சும்மா லேப்டாப் நோண்டிட்டு இருக்காதீங்க, வாங்க சீக்கிரம் பூஜை பண்ணணும். என் பொண்ணு இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பா? ம்.